ராமநாதபுரம் ஏர்வாடி தர்கா எண்ணூற்றி ஐம்பத்தி ஓராவது மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடியில் இஸ்லாமியர்களின் புனித ஸ்தலமாக கருதப்படும் மகான் குத்பு சுல்தான் சையது இப்ராஹிம் சஹீது ஒலியுல்லா பாதுஷா நாயகம் தர்கா உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் சந்தனக்கூடு திருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக சந்தனக்கூடு திருவிழா நல்ல இப்ராஹிம் பகுதியிலிருந்து தொடங்கியது. நாட்டிய குதிரைகள் நடனமாடியபடி யானையில் மீது சந்தனம் கொண்டு வரப்பட்டது. மின் ஒளியால் அலங்கரிக்கப்பட்டிருந்த சந்தனக்கூட்டை ஏராளமான இந்து பக்தர்கள் தோளில் தூக்கிக் கொண்டு பாதுஷா நாயகம் தர்கா வந்தடைந்தனர். தர்கா ஹக்தார் நிர்வாகிகள் தலைமையில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.